ஒரு ஹதீஸை சொல்லி இந்த ஹதீஸுடைய கருத்து சரியா என்று கேட்குறார். கீழ்வரும் ஹதீஸை கவனியுங்கள். இப்படி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபேஸ்புக்கில் இப்படி ஒரு ஆர்டிக்கல் போய்கிட்டு இருக்குது. அதை எடுத்து நமக்கு அனுப்பி கேள்வி கேட்குறார். இது வந்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ ஏதோ ஒன்றில் பரப்பப்படுற ஒரு செய்தி. அந்த செய்தி அப்படியே நம்ம காப்பி பண்ணி அனுப்பியிருக்கார். அந்த செய்தியை நான் அப்படி படிக்கிறேன். கீழ்வரும் ஹதீஸை கவனியுங்கள். நபித்தோழர் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் அறிவித்ததாக இமாம் ஹாக்கிம் நைசாபூரியின் அல் முஸ்ததரக் அல சஹீஹைனில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த செய்தி என்னன்னு கேட்டால், மிகவும் அழகானது ஒரு பெண், மிகவுமே அழகான, மிகவும் மேண்டோன்னு வழங்கிக்கலாம். இது கொழும்பு இலங்கை ஆளுக்கு வேலைண்டு. இந்த மிகவுங்கிற மிகவும் மேண்டு யார் சொல்லுவாங்க? மேலும்னா மேலுமே வாங்க. அந்த மிகவுமேண்டு வர்றதுனால என்ன விளங்குது? இது இலங்கை ஆளுக்கு பண்ணுற வேலைன்னு விளங்குது. அது என்ன இருக்குன்னா, மிகவுமே அழகானதொரு பெண் நபி அவர்களுக்கு பெண்ணிருந்து தொழுபவளாக இருந்தாள். சிலர் அவளை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக முன் வரிசைக்காக முந்துபவர்களாக இருந்தார்கள். இன்னும் சிலர் கடைசி வரிசை அடைவதற்காக தாமதமாகி வருவர். ருக்கு செய்தால் இவ்வாறு தான் செய்து காட்டினார், செஞ்சு வர காட்டினாராம். தமது கமக்கட்டுன்னு போட்டிருக்கு. கமக்கட்டுன்னு அக்குளுக்கு சொல்கிறது. நமக்கு அக்குள் மற்றும் கைகளுக்கு இடையேயான இடைவெளியினூடாக நோட்டமிட்டனர். அவர்கள் விடயத்தில் அல்லாஹ் பின் வந்த விடயம் வந்துருச்சு. அவர்கள் விடயத்தில் அல்லாஹ் பின்வரும் குரான் வசனத்தை இறக்கினான். அந்த வசனம் என்னன்னு கேட்டால், உங்களில் முந்தியவர்களையும் நாம் அறிவோம், பிந்தியவர்களையும் அறிவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வசனத்தையும் போட்டிருக்கிறாங்க. இது அந்த நூல் நூல் பேரையும் போட்டாங்க. போட்டுட்டு அவங்க கருத்து என்ன போடுறாங்கன்னு பாருங்க. மேலே உள்ள ஹதீஸை கவனியுங்கள். அழகான பெண்ணை தொழுகையில் ரசித்த சில இளைஞர்களின் நடத்தையை திருத்துவதில் கூட அல் குர்ஆன் எவ்வளவு நளினத்தை காட்டுகிறது. சாடல்கள் இல்லை, குற்றப்படுத்தல்கள் இல்லை. மாறாக பாலியல் கவர்ச்சி பற்றிய இளைஞர்களின் மனோபாவத்தை புரிந்து அதனை சீர்திருத்தம் செய்யும் அன்பு கலந்த அணுகுறை அணுகுமுறை மட்டும்தான் இங்கு உள்ளது. இப்படி பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இது சரியானதா? நான் அனுப்பிய செய்தியில் உள்ள குர்ஆன் வசனத்திற்கு விரிவுரை தொடர்பான சம்பவம் உண்மையானதா அப்படின்னு கேட்குறார். அதாவது என்ன அந்த சம்பவம்னு கேட்டால், படிச்சுட்டு இருந்தாலும் விளங்குறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹுடைய காலத்தில் ஒரு அழகான பெண் இருந்தாங்களாம். அவங்களும் தொழுகைக்கு வருவாங்களாம். அப்போ சில சகாபாக்கள் அல்லாவுக்கு பயந்து முதல் சஃப்ல போய் நின்றுவோம், இல்லாட்டி இந்த பொம்பளை பார்த்துருவோம் அப்படின்னு என்ன செய்வாங்களா, தவிர்ப்பதற்காக வேண்டி சில சகாபாக்கள் வந்து முன் வரிசையில் போய் இருந்துருவாங்களாம். சில சகாபாக்கள் வந்து வெயிட் பண்ணி பின் வரிசையில் வந்து ஆட்கள்லாம் சேரட்டும்னு பார்த்துக்கிட்டு இருந்து கடைசியாக ருக்கு போகும்போது சேர கடைசி வரிசை சேருவாங்களாம். எதுக்கு சேருவாங்கன்னா, ருக்கு செய்யும்போது பின்பக்கமாக பார்க்குறதுக்காக வேண்டி அந்த பெண்ணை. அதாவது சில சகாபாக்கள் முந்திக்கிட்டு போய் நின்றுவாங்களாம். அவங்களாம் யார், இது எதுக்கு இந்த பொம்பளையை பார்க்க வேண்டி இருக்கும்னு சொல்லி முன்னாடி போயிடுவாங்களாம். சில சகாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ஆண்களுடைய கடைசி வரிசை இருக்கும்ல, பெண்களுடைய கடைசி வரிசை இல்லை, ஆண்களுடைய கடைசி வரிசையில் போய் நிற்கிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்களாம். அந்த ருக்கு வரும்போது போய் சேர்ந்துக்கிடுவாங்களாம். சேர்ந்துட்டு அவங்க ருக்கு செய்யும்போது குனிவோம்ல, குனியும் போது அந்த கண் பார் கண் பார்வையின் மூலமாக என்ன செய்கிறது, அந்த பெண்ணை போய் என்ன செய்வாங்களாம், பார்த்துருவாங்களாம், இதுக்காக போவாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டால், உங்களில் முந்தி முந்தியவர்களையும் நம்ம அறிவோம். முந்தியவர்கள்னால் முதல் சபையில் போய் நின்றாங்கல்ல, அவங்களையும் அறிவோம், பிந்தியவர்களையும் அறிவோம் என்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அவ்வளோ அழகான போதனை என்று அந்த அடிப்படையில் இதை வந்து வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு வசனத்தை இறக்குனது சம்பந்தமாக இது அந்த செய்தி சொல்லப்படுது. அப்போ அந்த வசனத்தை போய் பார்க்கணும். அந்த வசனம் வந்து இதைத்தான் சொல்லுதா? அந்த வசனமே சொல்லுகிறது தெளிவாக. அந்த வசனம் எந்த வசனம்னா பதினஞ்சாவது சூறாவில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வசனத்தை தான் அந்த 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 கட்டுரையாளர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். பதினஞ்சில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அதில் என்ன வருது தெரியுமா? அந்த வசனத்தை அவங்க சொ அவங்க வந்து இருபத்தி நாலு வசனத்தை மட்டும் சொல்கிறாங்க. இது நான் சொல்கிறேன் இருபத்தி மூணு இருபத்தஞ்சையும் சேர்த்து படிக்கணும், மூணு வசனத்தையும் சேர்த்து படிக்கணும். அந்த இருபத்தி மூணு வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டால், இன்னால நகனு நொய்யோ நிமித்தோ நகனுள் வாரிசம், நாம தான் நாம் அனைவரையும் உயிராக்குறோம், மரணிக்க செய்கிறோம், நாம தான் அனைத்துக்கும் வாரிசாவோம், இதெல்லாம் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம், அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறது இருபத்தி மூணு வசனம். இருபத்தி நாலு வசனம் உலக்கது அலிமுனால் முஸ்தக்திமீன, முந்தியவர்களை நம்ம அறிவோம், உலக்கது அலிமுனால் முஸ்தகரீன், பிந்தியவர்களையும் அறிவோம் அப்படின்னு வருது. அடுத்து வருது இருபத்தி அஞ்சில் வருது, ஓ இன்ன ரப்பக்க ஹோ யஹ்சுருஹும், அல்லாஹ் வந்து அவர்களை அறிந்திருக்கிறதுனால அவங்கள வந்து திரும்ப ஒன்று சேர்ப்பான். முந்தி உள்ளவங்களையும் அறிவோம், பிந்தி உள்ளவங்களையும் அறிவோம், அனைத்தையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து எழுப்புவான் அப்படின்னு இது சொல்லப்படுது. அது என்ன இதனுடைய கருத்து என் பார்த்தாலே விளங்குகிறது. இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமா, நமக்கு முந்தி சென்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் அல்லாவுக்கு தெரியும். நமக்கு இனிமே வருவாங்கல்ல, அவங்களும் அல்லாவுக்கு தெரியும். எல்லாரையும் உயிர்ப்பித்து எழுப்புவான். அது எதை சொல்லுதுன்னா, பொம்பளையை ரசிக்கிறதுக்காக வேண்டி முதல் அப்படி நின்றவன் அந்த அர்த்தத்தில் சொல்லவே இல்லை. அது எதுக்காக இந்த வார்த்தை செய்து, முந்தி உள்ளவர்களை அறிவோம், பிந்தி உள்ள அறிவோம்னு சொல்லிட்டு அடுத்த அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவர்களையெல்லாம் எழுப்புவோங்கிறான். அப்போ எழுப்புறது என்பது என்ன, உங்களை மட்டும்தான் எழுப்புவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காதியப்பா. உங்களுக்கு முந்தி பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி மூத்தா போயிட்டாங்களே, அவங்களையும் நான் எழுப்புவேன். உங்களுக்கு பிந்தி பல ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி வரப்போகிறாங்களே, அவங்களையும் எழுப்புவேன். முன் முந்தியவர்கள் என்று சொன்னால் இந்த அருளப்படும் காலத்தில் இல்லாத கடந்து சென்ற காலத்தில் உள்ளவர்கள். பிந்தியவர்கள் என்று சொன்னால் நம்மளாம் அடங்கிடுவோம், அந்த சஹாபாக்கள் காலத்துக்கு பிந்தி வரக்கூடியவங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்றான், திரும்ப எழுப்புறதை சொல்லும் பொழுது, இந்த முந்தி போனோன்னு எனக்கு தெரியும், பிந்தி வர இருக்கிறவனு எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் எழுப்புவேன் அப்படின்னு தான் அந்த மொத்த வசனமும் சொல்லுது. அதில் என்ன செய்கிறான், ஏன்னா துண்டை மட்டும் தனியாக தூக்கி நான் வச்சுக்கிட்டு முந்தியவர்களை அறிவோம். முந்தியவர்கள்னா என்ன, முதல் சபுக்கு ஓடினார்களே அவர்களை அறிவோம். பிந்தியவர்கள்னா என்னது, இந்த பெண்ணை வந்து ருக்குவில் பார்க்குறதுக்காக வந்தார்களே அவனை அறிவோம்னு சொன்னு குரானுடைய அந்த கருத்தை தரவே இல்லை. அந்த கருத்து அந்த கருத்தை தருவதாக என்ன செய்கிறாங்கன்னா எழுதியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இது இப்னு அப்பாஸ் அறிவித்ததாக இந்த ஹதீஸ் வருகிறது. அந்த இப்னு அப்பாஸை என்ன விளக்கம் சொல்கிறாருன்னு கேட்டால், தப்சீர் இப்னு கசீரில் இப்னு அந்த இந்த வசனத்துக்கு ப பதினஞ்சு வசனத்துக்கு இருபத்தி மூணு வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, உலக்கதாரின் முஸ்தக்தீம் அந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்னா, அல் முஸ்தகதிமூன குல்லுமன் ஹலக்கம் இல்லதுன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். முஸ்தகதிமூன் என்றால் முன்னோர்கள் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து அழிந்து விட்டார்களே அவர்கள் ஒவ்வொருவரையும் குறிக்கும். ஒல் முஸ்தஹிரூன என்று சொன்னால் மன்ஹுவ ஹையுன் ஒமன் சையாத்தி இலா யௌமல் கியாமா, இப்போ யார் உசுரோடு இருக்கிறான் அவனையும் கியாமா நாள் வரைக்கும் வருவான அவனையும் குறிக்கும். இப்னு அப்பாஸ் அறிவிப்பதாகத்தான் இந்த அந்த ஹாக்கிமில் உள்ள ஹதீஸில் சொல்லப்படுகிறது. ஆனால் அதே இப்னு அப்பாஸ் இந்த வசனத்திற்கு சொன்ன விளக்கம் என்ன விளக்கம்னு கேட்டால், முந்தியவர்கள் என்று சொன்னால் ஆதமுல இருந்து ரசூல்லா காலம் வரைக்கும் உள்ளது. பிந்தியவர்கள் என்று சொன்னால் இந்த வசனம் இறங்கும் காலத்தில் இருந்தாங்களே அவங்களையும் இனிமேல் வருவார்களே அவங்களையும் தான் அடக்கி கொள்ளும் அப்படின்னு இப்னு அப்பாஸ் சொல்லிட்டாருன்னு தப்சீர் இப்னு கதீர்லையும் இருக்கிறது. அதே மாதிரி இந்த இதுதான் இதனுடைய கருத்து என்று சொல்லி இக்ரிமா சொல்கிறாரு, முஜா இது சொல்கிறாரு, லஹாக் சொல்கிறாரு, கத்தாதா சொல்கிறாரு, முகமது இப்னு காபு சொல்கிறாரு, ஷாபி சொல்கிறாரு. இது இதுதான் சரியான கருத்து என்று இப்னு ஜரீர் தபரியும் வந்து ஏற்றுக்கொள்கிறாரு என்று இவ்வளவு அதில் போட்டு காட்டுறாரு இவர் அவர். அவங்கெல்லாம் சொல்லாட்டா கூட நீங்கள் செஞ்சாலும் அர்த்தம் வழங்கும். இவங்கெல்லாம் சொல்லாட்டா கூட அந்த வசனத்துக்கு முந்தினதையும் அந்த வசனத்துக்கு பிந்தினதையும் சேர்த்து வச்சு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இது வந்து இந்த இதை குறிக்கலன்னு விளங்குகிறது. இப்போ அந்த ஹாக்கிமில் வர்ற ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் ஹாக்கிமில் மட்டும் வரல, முஸ்னத் அகமதுலையும் வருது இதே ஹதீஸு, சுனன் நசையிலையும் வருகிறது, இப்னு மாஜாவிலையும் வருது, இப்னு ஹுசைமாவிலையும் வருகிறது. இந்த இதே செய்தி வந்து பலதுலையும் வருகிறது. இது எல்லாத்துலேயுமே யார் வருது, யார் செய்கிறாருன்னு கேட்டால் இதில் வந்து அம்ர் இப்னு மாலிக் என்பவர் இதை அறிவிக்கிறார். இதை அறிவிக்கிறவர் யார்? அம்ர் இப்னு மாலிக் என்பவர் வழியாகத்தான் இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆள் கிடையாது. என்ன செய்து இது ம இவரும் சொல்லிடுறார். திருமதி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இது அம்ர் இப்னு மாலிக் அறிவிக்கிறாரு, இது ரெண்டு வழியில் வருது, சில வழியில் இப்னு அப்பாஸுடைய சொந்த கூற்றாக வருகிறது, சில வழியில் வந்து ரசூல்லா சொன்னதாக வருகிறது அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இதனுடைய இஸ்னாது பல பலவீனமானது, இதனுடைய மத்தன் கருத்து வந்து நிராகரிக்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அம்ர் இப்னு மாலிக்குங்கிற ஒரு ஆள் வந்து அவர் இப்னு ஹிப்பானை தவிர, இப்னு ஹிப்பானை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் எல்லாரும் நம்பகமானவர் பாரு, அவரை தவிர யார் நம்பகமானவர் என்று சொல்லவே இல்லை. அவர் கூட என்ன செய்கிறார், இப்னு ஹிப்பான் கூட இவர் தவறுதலாக அறிவிக்கக்கூடியவர் என்று சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து சதுக்குன் லஹு அவுஹாம், ரொம்ப கற்பனைகள் கலந்தவராக இருக்கிறார் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இவர் ஒரு நல்ல ஒரு ஆளாக இல்லாத ஒரு ஆள் தான் இதை அறிவிக்கிறார். அது போக வந்து இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும், இது சஹாபாக்கு, அதாவது இது வந்து நான் தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்தில் ஒருத்தன் ரெண்டு பேர் இப்படி சில பேர் இருப்பாண்டாலும் ஒரு அழகான பொம்பளை இருக்குங்கிறதுக்காக வேண்டி கடைசி வரிசைக்கு போனார்கள்னு சொன்னால் இப்படிலாம் இப்படி இல்லாமல் சஹாபி தொழுகைன்னு வந்தாச்சு. ச மற்ற நேரத்தில் பார்ப்பாங்க கொள்வாங்கன்னாலும் எதுக்கலாம். அல்லாவுடைய பள்ளிவாசலுக்கு வந்துட்டு அதில் இந்த பொம்பளை அந்த பொம்பளை கரெக்டாக முதல் சஃப்புக்கு தான் வருமா? வந்தால் ருக்குவுக்கு பிறகு தெரிஞ்சால் ருக்குவுக்கு பிறகு என்ன தெரியும் பார்க்குறதுக்கு? ருக்கு மூலமாக பார்ப்பாங்களாம். ருக்கு மூலமாக என்ன தர பார்ப்பீங்க?
ருக்கு செஞ்சால் என்னத்தை பார்க்க முடியும்? ஒன்றுமே பார்க்க முடியாது. அவங்களுடைய ருக்கு, அவங்களும் ருக்கு செய்கிற காட்சியை தான் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பெண்கள் அந்த பெண்ணை பார்க்குறதுக்காக வேண்டி இப்படி இப்படியா பார்க்கணும்? துணை விட்டு வெளியே போய் நின்று வாசல் நின்று பார்க்க வேண்டியது தானே, நேரடியாக பார்க்கலாமே. தொழுகையில் அது தொழுகையில் இருக்கும்போது பொம்பளையை பார்க்கணுன்ற மாதிரி வந்தார்கள்னா இவங்கெல்லாம் சஹாபாக்களை மதிக்கிறாங்களாம். இந்த மாதிரி அறிவுரை பண்ணிட்டு என்ன செய்கிறாங்க? ஆ சஹாபாக்களை இழிவுபடுத்தி நீ தான் இழிவுபடுத்துகிற இந்த மாதிரி பொய்களை சொல்லி. இது ஆத்தன்டிக் இல்லாத ஒரு செய்தி. இந்த வசனமும் அது எந்த வசனத்திற்கு இறங்குனுச்சுன்னு சொல்கிறீங்களோ அந்த வசனம் அந்த கருத்தை தரல. தராத ஒரு கருத்தை வந்து அது காரணமாக சொல்லப்படுமானால் அதுவே கட்டுக்கதை என்பதற்கு ஒரு ஆதாரம். இதுக்கெல்லாம் வந்து முந்தியவர்களை அறிவோம் பிந்தையவர்கள்னா அது ஒரு விளையாட்டு போக்கில் அதை சொல்லிட்டு போன மாதிரி இருக்குது. முந்தியவர்கள் எதுக்கு அறியணும்? முந்தியவன் தான் கரெக்டாக இருந்திருக்கானே, பிந்தியவனை தானே எச்சரிக்கணும். அது சொன்னபடி உண்மையாக இருந்தால். அதுபோக ருக்குவில் இருக்கும்போது பார்ப்பதற்கு வருவார்கள். இதெல்லாம் வந்துக்கிட்டு சஹாபாக்களை அது இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் பிற ருக்குவின் வழியாக பார்த்து ரசிக்கிற அளவுலாம் அவங்க வந்து அலங்கரித்து கொண்டெல்லாம் வரமாட்டார்கள். அதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து இது தவறான செய்தி. இத்தனை நூல்களில் வந்தாலும் இந்த அறிவிப்பாளரும் சரியில்லை, இந்த கருத்தும் சரியில்லை, அந்த வசனமும் இதை பற்றி பேசவில்லை. மூணு அடிப்படையில் தப்புன்னு சொல்லிட்டோம்.